நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தங்கச்சிமடம் பட்டறை கருவாடு பழைய கஞ்சிக்கு குடும்பமா வந்து சாப்பிட்டுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இப்படி குடும்பம் குடும்பமா வந்து சாப்பிடுற உணவகம் வந்து ஒரு சில உணவகம் தான் இருக்கு. அதுல நம்ம உணவகம் இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு, அதாவது நம்ம உணவை விரும்பி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. அதுவும் குடும்பமா வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கு பிரதர், சொல்லுங்க.
சூப்பரா. பழைய கஞ்சி சூப்பர்.
எல்லாருமே நம்ம நினைச்ச மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு தான் இந்த உணவு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம். அதே மாதிரி நிறைய குழந்தைங்களோட வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வர்ற அடுத்தடுத்து ராமேஸ்வரம் வர்றவங்க நிச்சயமா நிறைய வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வர்றவங்க நிச்சயமா வாங்க.
கண்டிப்பா அடுத்து 7 வண்டியா வருவோம். இப்ப வந்து 4 வண்டியா வந்து 7 வண்டியா வருவோம் கண்டிப்பா.
இப்ப 4 வண்டியில வந்திருக்காங்க. பெரிய சந்தோஷமா இருக்கு. அடுத்து 7 வண்டியில வரேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே கடவுள் கிருபையில இன்னும் நிறைய பேர் நம்ம கடைக்கு வரணும், நல்ல உணவை சாப்பிடணும், பாரம்பரியமான உணவை சாப்பிடணும், ஆரோக்கியமா இருக்கிறது அதுதான் நம்முடைய எண்ணமே. சோ தொடர்ந்து நம்மளோட வாட்ச் பண்ணியிருக்கோம் எல்லாருக்குமே என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.